Malarkodi masala இருந்து பேசுகிறோம். நம்ம இன்னைக்கு வேலை வந்து நம்ம ஆலின் ஒன் மசாலா வறுக்க போகிறோம். அதை தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, கடுகு, வெந்தயம், அரிசி இப்போ எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து அதை வறுக்க போகிறோம். கடலப்பருப்பு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து காய போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் இன்னும் அந்த காய போட்டு எடுக்கும்போது ஈரப்பதம் போயிடும். நம்ம வறுக்கும் போதுமே கருக வறுத்துறாம நல்லா பக்குவத்தோட வறுக்கணும். நம்ம இதுக்குள்ள மிளகாய், மல்லி, மஞ்சள் எல்லாமே நம்ம வந்து காய போட்டு வச்சிருக்கோம். இதை நம்ம வறுத்து நம்ம நல்லா ஆற வச்சு நம்ம அந்த ஐட்டத்தையும் சேர்த்து எல்லா மசாலா ஐட்டத்தையும் கொண்டு போய் நம்ம ரைஸ் மில்ல அரைக்கும் போது இன்னும் நம்மளுக்கு டேஸ்டா இருக்கும். காய வைக்கிற மிளகாயும் நல்லா முறுமுறுன்னு இருக்கும்போது பொடி வந்து ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா பொழுவொழுப்பா இருக்கும். பருப்பு வறுக்கும் போதுமே நம்ம பொன்னிறமா வறுக்கணும், கருகக்கூடாது, ஒத்தாப்புல கிண்டி வறுக்கணும். நிறைய வீடியோஸ் பாக்குறீங்க, ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நம்ம மசாலா பொடி ஆல் இன் ஒன் மசாலா பொடி வந்து இப்போ இந்த நிறைய வெளியூர்களுக்கு போறவங்க, வேலை பார்க்குறவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வாங்கிட்டு போறாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு காய வச்சு பொடிகளை தரமா தயார் பண்றதுனால பொடி கெடாம இருக்கு. அதனால அவங்க வந்து அதை விரும்பி வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு உணவுப் பொருள் இவ்வளவுதான் தான் இருக்கணும்னு இருக்கு. அதை அதை நம்மளுக்கு அதை கடைப்பிடிச்சு நம்ம ஹைஜீனிக்காவும் நல்லா சுகாதார முறையிலையும் நம்ம பயன்படுத்த அரைச்சு கொடுக்கறதுனால நம்ம பொடியை விரும்பி வாங்குறாங்க. இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வருது, நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் கரம் மசாலாலாம் இப்போ ஹோட்டல்கள் எல்லாம் நல்லா விரும்பி வாங்குறாங்க. இப்போ ஃபங்க்ஷன், கல்யாணம் காட்சிகளுக்குனாலும் கூட இப்போ நான்வெஜ், இப்போ நம்ம ஆல் இன் ஒன் மசாலா இருந்தால் நம்ம அவசரமான இப்போ வேலைகள், வெட்டிகள், பெண்கள் ஆண்கள் எல்லாம் இப்போ ஓடிக்கிட்டே இருக்கிற காலங்களா இருக்கு. அப்படின்ற போது என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம ஆல் இன் ஒன் மசாலா ஒன்று இருந்தாலே போதும். காரக்குழம்பா இருக்கட்டும், சாம்பார் வகையில இருக்கட்டும், இல்லைன்னா நான்வெஜ் ஐட்டமா இருக்கட்டும், எல்லா குழம்புகளுக்கும் நம்ம வந்து அதை ஏற்றவாறு நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம். அதை நீங்க சமைச்சு பாருங்க. சமைச்சு பார்த்தாலே ஆல் இன் ஒன் மசாலா உள்ள டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்கள நல்லா நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நம்ம நல்ல பதத்தோட வறுத்துருக்கோம். இப்படி வறுக்கும் போது மொறுமொறுப்பா இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அரைக்க முன்னால நல்லா ஆற வச்சுதான் நம்ம அரைக்கணும். நம்ம இப்ப தீபாவளி ஆரம்பிச்சிருச்சு, நம்ம நிறைய ஆர்டர் வருது. நம்ம ஆல் இன் ஒன் மசாலாலாம் நம்ம தயார் பண்ணிக்கிறோம். நம்ம கம்பெனில வந்து பெண்கள் தான் நல்லா வேலை பார்க்குறோம். இப்போ ஆல் இன் ஒன் மசாலா நம்ம ஆர்டர் நிறைய நம்ம போட்டு வச்சுட்டா தீபாவளி ஆர்டர்களுக்கு நிறைய கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதனால நம்ம வந்து மும்முரமா இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு, கம்பெனியில வேலை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தீபாவளிக்கு சரக்குகள் வேணும், கடையினாலும் சரி, வீடு இருந்தாலும் லூசுல கேட்டாலும் சரி, வெளியூர்களுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்களா நம்மளுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். இப்ப ஏன் நம்ம அரிசி வறுக்கிறோம்னா குழம்பு வந்து தண்ணியா இருக்கும். கொஞ்சம் திக்னஸுக்காக தான் நம்ம பருப்புகள் இதெல்லாம் சேர்க்குறோம். அப்போ டேஸ்ட்டும் இருக்கும், அதோட கொஞ்சம் திக்னஸும் இருக்கும். நம்ம காரங்கள் அதிகமாக சேர்க்கறது இல்லை. அப்போ அதுக்கு நம்ம வந்து இதில் நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றினா கூட இப்போல்லாம் ப்ரெஷர் சுகர்னு சொல்லும் போது தேங்காயெல்லாம் குழம்புல அதிகமாக நம்ம இப்போ சேர்க்கறத குறைச்சிட்டாங்க. அப்படின்ற போது நம்ம அரிசி இருந்தால் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம அரிசி வறுத்து போடுறோம். அந்த காலங்களில் மசாலா பொடிகளில் கூட நம்ம அரிசி பெரியவங்க வறுத்து தான் போட்டிருக்காங்க. அது மாதிரி போட்டிருக்கோம். நம்ம வந்து அதை பக்குவத்தோட வறுத்து போடும்போது இன்னும் டேஸ்டா இருக்கும், விரும்பி வாங்குறாங்க. நீங்களும் வாங்கி சமைங்க, பாருங்க. ஆலின் ஒன் மசாலா எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கே பிடிச்சிருக்கும், டேஸ்டா இருக்கும். ஏன்னா நம்ம கருகவும் வச்சிடக்கூடாது. அந்த அரிசி வந்து ஈரப்பதம் போய் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு தான் நம்ம வறுக்கணும். அது நம்ம வறுக்கும் ஆலி மசாலாவில் நம்ம மிஷின்ல இதுவுமே நல்லா ஆற வச்சு பருப்புகள்லாம் நல்லா ஆறிடணும். ஆறுன பிறகுதான் நம்ம மிஷினுக்கு அரைவைக்க கொடுக்கணும். அங்கேயும் நம்ம வந்து உடனுக்குடனே அரைக்க மாட்டாங்க. நம்ம ஆலின் மசாலாவை முத உடைச்சு கொஞ்சம் ஆற போட்டிருப்பாங்க, அப்புறம் அரைப்பாங்க. அப்ப அந்த அரைக்கும் போது பொடியை ஆற வச்சு பேக் பண்ணும்போது நம்ம வந்து நாள் பட வச்சுக்கிறதுக்கு நம்ம பொடி வந்து அது கெடாம இருக்கும். அதனாலதான் நம்ம ஆலின் மசாலா மக்கள் நிறைய விரும்புவா விரும்பி வாங்குறாங்க. உங்களுக்கு கடைகள் வீடுகளும் சரி, நம்ம தீபாவளிகளுக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம். ஊர்களுக்கு உள்ளூர்னாலும் நம்ம கூட கொண்டாந்து கொடுப்போம், வெளியூர்கள்னாலும் நம்ம ஆர்டர்ல கொரியர்ல நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். அது போக இப்போ வந்து தீபாவளி வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம பட்டை சொம்பு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கடையில் நீங்கள் வந்து எத்தனை அட்டைனாலும் சரி, அஞ்சு ரூபா பட்டை சொம்பு இருக்கு, பத்து ரூபா பட்டை சொம்பு இருக்கு, நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பட்டை சொம்பு ஐட்டம் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். அது போக மசாலா வகை வகைகள் வந்து நம்ம சரக்கு ஒரு கிலோவுக்கு செட்டு போடுறதுனாலும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் அப்படி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்க. நம்பருக்கு கீழ்கண்ட நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எந்த ஏரியான்னு சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்த பொருள் வெளியூரா நம்ம கொரியர்ல அனுப்பிடுவோம். மதுரைக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம ஆள் நம்ம மதுரையை கொடுப்போம், இல்லைன்னா நம்ம கொரியர்ல அனுப்பி விடுக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பொடியில சமைச்சிட்டு எங்களுக்கு வந்து சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் சமைச்சிட்டு எங்க நாங்கள் இப்போ கடையில் பொடி போடுறோம்னா மக்கள்கிட்டையும் நாங்கள் கேட்போம், நம்ம பொடியில் வந்து என்னம்மா குறை இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உங்களுடைய குறையை கேட்டு நாங்கள் அதை சரி பண்றதுக்கு தான் நாங்கள் எங்கள் ஆலின் மசாலா நம்ம மலர்கொடி கம்பெனி இருக்கு. அதனால நீங்க குறை நிறைகளா இருந்தாலும் எங்கிட்ட சொல்லலாம். நாங்கள் தயார் பண்ணி அதுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு ஏற்றவாறு நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ உளுந்து வறுத்தாச்சு. அந்த வறுக்கிற பதத்தை பாருங்க, நல்லா செவக்க வறுத்தா போதும், கருக விட்டுறக்கூடாது. நம்ம அடுத்து கடுகு வறுக்கிறோம். கடுகு வந்து நல்லா ஒத்தாப்புல பொரியிற அளவுக்கு நம்ம வறுக்கணும். ஏன்னா அந்த கசப்பு தன்மை இல்லாம நல்லா. ஆனா கடுகுலாம் உடம்புக்கு நல்லது, கடுகு எண்ணெயெல்லாம் சேர்ப்பாங்க, கடுகுலாம் நல்லது.
அப்போ ஆலின் மசாலாவுக்கு உள்ள ஐட்டம் நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். நம்ம நீ காய வச்சதையும் எடுத்து நம்ம அரவைக்கு கொடுத்துருவோம். அதை நல்லா அரைச்சி வந்தோடனே நம்ம நாளைக்கு பேக்கிங் பண்ணிடுவோம். இப்போ நம்ம தீபாவளினால நம்ம வேலைகள் அதிகமாக நடக்கிறதுனால இப்போ இது போக பட்டாசம்பு வேலை அதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்போ இந்த வீடுகளுக்கு நீங்கள் கடைகளுக்குனாலும் சரி, வீடுகளுக்குனாலும் சரி, சின்ன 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 விசேஷங்கள் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. நீ ஐப்பசியில் எல்லாம் விசேஷங்கள்லாம் முகூர்த்த நாளுக்கெல்லாம் இருக்குது. அதில் நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன பொடி இது போக மல்லி, மிளகாய், மஞ்சள், சீரகம், சோம்பு, கடுகு இந்த மாதிரி பலசரக்கு ஐட்டங்களும் சரி, நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து வீடியோ போ போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம டெய்லி கம்பெனியில் நம்ம வந்து வேலை பார்க்குறது அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்க்குறீங்க. அது மாதிரி பொடியை வாங்கி நீங்கள் சமைச்சு பாருங்கள். அது டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த கருகு ஒத்தாப்புல பொரியுது, நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்துட்டோம். நம்ம இன்னைக்கு அரை வைக்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.